சேர மன்னருக்கு ஒரு கொடி, சோழ மன்னருக்கு ஒரு கொடி, பாண்டிய மன்னருக்கு ஒரு கொடி என தமிழக மரபில் மூவேந்தர்கள் ஒவ்வொருவரும் தத்தமக்கு உரிய கொடியை பொன்னே போல் போற்றி வந்தனர். கொடி மன்னர்களுக்கு மட்டும் உரியது அல்ல, அது இறைவனுக்கும் உரியது என பக்தர்கள் உறுதியாக நம்புகின்றனர். அதனால்தான் தமிழக கோவில்களில் கொடிக்கம்பம் அமைத்து மக்கள் கொடியேற்றி மகிழ்கின்றனர். 16ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தில் சமயப் பணியாற்ற வந்த அருட்பணியாளர்கள் இம்மரபினை மதித்து போற்றி நம் கோவில் வளாகங்களிலும் கொடிக்கம்பம் அமைத்து திருவிழாவுக்கு முன் கொடியேற்றி திருவிழா சிறப்புடன் தொடங்குகிறது என்னும் உணர்வை மக்கள் மனதில் எழுப்பிட வகை செய்தனர். திருவிழாவுக்கு முன் ஏற்றப்படும் கொடி திருவிழா நிறைவுற்றதும் அதே ஆடம்பர சிறப்புடன் இறக்கப்படுவதையும் நாம் காண்கிறோம். எல்லா ஊர்களிலும் ஒரு முறை ஏற்றப்படும் கொடி 9ஆம் நாளன்றுதான் இறக்கப்படும். ஆனால் வேளாங்கண்ணியில் ஒவ்வொரு நாளும் கொடி ஏற்றப்படும். அதுபோலவே ஒவ்வொரு நாளும் தேர்ப்பவனியும் நடைபெறும். இது வேளாங்கண்ணி திருத்தலத்தின் சிறப்பு நிகழ்வு என்பதில் ஐயமில்லை.
இங்கு மதங்கள் சங்கமிக்கின்றன. அவரவர் தமதமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் எனவடி அடைவார்கள். அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே என்பதை நாம் அறிவோம். அதனால்தான் இத்தனை மதங்களை சார்ந்தவர்களும் இத்தனை இனங்களை சார்ந்தவர்களும் இத்தனை மொழி பேசுபவர்களும் இங்கு ஒன்றாக ஒரே தாயின் கீழ் நிற்கின்றோம். ஒரே தாயினுடைய இந்த கொடியை ஏற்றுவதை பார்ப்பதற்காக நிற்கின்றோம்.
அனைவரும் அமைதியாக இருப்போம்.
பன்னீர் பனிக்கட்டி ஆகும் வரை.
விசிலடிக்க வேண்டாம். மரியே வாழ்க என்று சொல்லுங்கள். ஆவே மரியா என்று சொல்லுங்கள். விசில் அடிக்க வேண்டாம். கையிலே வெடி வைத்திருந்தீர்களே என்றால் வெடிக்க வேண்டாம். வெடி மருந்தெல்லாம் யாரும் கொண்டு வரக்கூடாது. சின்ன வெடியாக இருந்தாலும் எந்த வெடியாக இருந்தாலும் மாட்டிக்குவீங்க. அமைதி காப்போம். இதுகாரம் மிக அழகாக அமைதி காத்தோம். இதுதான் உச்சக்கட்டம். இந்த நேரத்திலே நாம் சிறப்பான அமைதியை வெளிப்படுத்தி நம் மரியாதையை அன்னைக்கு செலுத்துவோம். முதலில் மூவேளை ஜபம் சொல்லப்படும் மணி அடிக்கும் பொழுது. அதனைத் தொடர்ந்து ஆயரவர்கள் கொடியை புனிதம் செய்வார்கள். அதனைத் தொடர்ந்து கொடியானது மங்களகரமாக கொடிமரத்தில் உயர்த்தப்படும். ஆலயம் ஒளிமயமாக விளங்கும். நமது வாழ்வும் அவ்வொளி மையமாக மாறட்டும்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார்.
மரியா தூயாவியால் கருத்தரித்தாள்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இதோ ஆண்டவருடைய அடிமை,
உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வாக்கு மனிதரானார்.
நம்மிடையே குடிகொண்டார்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக
இறைவனின் தூய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மன்றாடுவோமாக. இறைவாபம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம்.
Before you we stand sinful and sorrowful. O Mother of the Word incarnate, despise not our petitions, but in your mercy hear and answer us. Amen. Our Lady of Health, Velankanni, Our Lady of Health, Velankanni,
Pray for us. Pray for India.
Our Lady of Health, Velankanni.
Pray for the peace in the world.
அன்னையின் பக்தர்களே, இப்பொழுது அன்னையின் திருக்கொடியானது புனிதம் செய்யப்படுகிறது. தஞ்சை மேதகு ஆயர் டாக்டர் டி சகாயராஜ் ஆண்டகை அவர்கள் புனிதம் செய்து ஏற்றி வைக்கிறார்கள். Now the flag hoisting will take place. Bishop of Thanjavur, Most Reverend Dr. T. Sahayaraj will bless and hoist the flag.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
The Lord be with you.
And also with you.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் நாங்கள் எங்கள் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னை திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசிர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இக்கொடி உயரே ஏற்றப்படுவது போல எங்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்நவ நாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் எங்கள் அன்னையாகிய புனித ஆரோக்கிய மாதாவை எங்கள் பாதுகாவலியாக நினைவு கூர்ந்து அவர் தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவோமாக. May Our Lady of Health shower on all those who are gathered here her choicest blessings through a powerful intercession. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
Amen.
இப்பொழுது ஆயர் அவர்கள் தீர்த்தம் தெளித்து தூபம் காட்டுகின்றார்கள். அன்னையின் திருக்கொடி மேலே எழும்புவது போல நம்முடைய உள்ளங்களையும் திருக்கொடியோடு இணைத்து விண்ணகம் நோக்கி மரியாளின் மாசற்ற இதயத்தின் வழியாக எழுப்புவோம். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. Ave Maria, Ave Maria, Ave Maria.
Ave Maria, Ave Maria, Ave Maria.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே.
அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, அன்னையே ஆரோ
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா.
ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, அம்மா அருள்மழை பொழிந்திட தெரிந்தவளே, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, வேளை மாநகர் வாழ் மரியே வாழி.